ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 3ஆம் தேதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் வந்து பயணம் வந்து நம்ம டீம் வந்து கிளம்புது. நான் வந்து வந்து தங்குற மாரி தான் ஃபஸ்ட்டு பிளான் இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே லேண்டு பிரச்சனை போயிட்டுருக்குது. அதேமாதிரி பக்கத்து ஊரில் வந்து அம்மன் திருவிழா போயிட்டுருக்குது. அங்கே நம்ம வீட்டில் வந்து பூ மிதிக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு வேளை அப்படி வந்தாலும் மெடிசின்ஸ் வாங்கிட்டு வந்த நண்பர்களை வந்து கரெக்டாக கைட் பண்ணி நம்ம அட்மிஷன்ஸ் போட்டுட்டு வரதுக்கான ஒரு பிளானும் இருக்குது. அது உறுதியாக நான் சொல்ல முடியல. ஆனால் மற்றபடி நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து ஹைதராபாத் பயணம் வந்து மார்ச் 3 ஓகேங்களா. நமக்கு சேலத்துலேருந்து கிளம்புறாரு. எங்கள் ஊர்லேருந்து தான் டீம் மெம்பர்ஸ் கிளம்புது. கொங்கு எக்ஸ்பிரஸில் வந்து கிளம்புறாங்க. அதே மற்ற மாவட்டத்துலேருந்து நண்பர்கள் யாராச்சும் நீங்கள் இந்த டீமில் கலந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் சென்னை போயிட்டு சென்னையில் வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா 4:40க்கு ட்ரெயின் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 மணிக்கே நீங்கள் சென்னை சென்ட்ரல் போயிருங்க. அது அந்த ட்ரெயினுக்கு நீங்கள் வந்து போகலாம். அப்படி இல்லைன்னா எக்மோர்லேருந்து ஒரு 5 மணி வாக்கில் ஒரு ட்ரெயின் போகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு மறுதினம் ஓகேங்களா. அதாவது டிசம்பருங்கும்போது மார்ச் 4ஆம் தேதி வந்து அங்கே ரீச் ஆகிரும் ஓகேங்களா. காலையில் 5 மணிக்கு, இன்னொன்று வந்து 8 மணிக்கு. இப்போ நாங்கள் எங்கள் டீம் சேலத்துலேருந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு ரீச் ஆகுறாங்க. அதை தாண்டி சேலத்துலேருந்தே கூட கேரளா வந்து சபரி எக்ஸ்பிரஸ் வருது. அதுலேயும் கூட நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் போனால் அது மதியம் வந்து ஜாயிண்ட் ஆகும் ஓகேங்களா. அதாவது சண்டே கிளம்புறாங்க, மண்டே வந்து அங்கே ரீச் ஆகிற மாரி. அண்ட் அது இல்லாமல் நம்ம முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஆண்கள் தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு பெண்கள் வார்டு இருக்குதா, ப்ளஸ் பெண்கள் நம்ம டீமில் யாருனாச்சும் போகிறாங்களாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் மறுபடியும் பெண்களுக்கான டீம் வந்து அனுப்பி வைக்க முடியும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அங்கே தங்குற மாதிரி இருந்தால் மினிமம் 30 நாள், அதிகபட்சமாக 40 டேஸ் 40 நாள் வந்து தங்கலாம். ஆனால் 30 நாளே போதுமானதாக தான் இருக்கும் பெரும்பாலும். ஒரு சிலர் மட்டும் கொஞ்சம் ஃபேமிலியில் பிரச்சனை இருக்குது, ஒரு உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் 40 டேஸ் கம்பல்சரி எடுத்துக்கங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நானும் அந்த பிளான் தான் போட்டிருந்தேன். சரி மறுபடியும் போய் ஃபஸ்ட்டு டைம் நம்ம எப்படி 45 நாள் தங்கினாங்களோ அதுமாரி ஒரு 40 நாள் நாங்கள் தங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருந்தேன். ஆனால் என்னென்னா நம்ம சூழ்நிலை இப்போ மார்ச் போக முடியலனா கூட ஏப்ரல் மே கம்பல்சரி நம்ம வந்து போய் தான் ஆகணும். வெய்ய காலம் இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பொழந்துக்கிட்டோம். அங்கே வந்து நல்லா சூப்பரான பிளேஸ் நம்ம யுனானி ஹாஸ்பிட்டலு. அதேமாதிரி போகிறதுக்கு அங்கே தங்கி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பெட்ஷீட்டு, 2 பெட்ஷீட்டாக கூட எடுத்துக்கோங்க ஓகேங்களா. பெட்டுக்கு வந்து அவங்களே வந்து பெட்ஷீட் கொடுப்பாங்க. இருந்தாலும் சேஃப்டிக்கு நீங்கள் இன்னொரு பெட்ஷீட்டு வந்து எடுத்துகிட்டு போங்க. போத்திக்க இப்போ குளிர்காலம் தான், சாரி பனிக்காலம் ஸ்டார்ட் ஆக சாரிங்க, பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். பெரியவன் வந்து அம்மா போட்டுருச்சு, மரியம் பண்டிகை இப்போ முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. அதனால் வந்து பெரியம்மா போட்டிருக்குது. சரி பையனுக்கு ரொம்ப ஃபீவராக ஆயிடுச்சு, உடம்புலாம் கொப்பளம் கொப்பளம் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். அது அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு டைவர்ட் பண்ணுது மைண்டு. ஏன்னா நேற்று லேண்டு பிரச்சனை.
பணமும் சுத்தமாக இல்லை. அந்த ஒரு இது ஐயோ என்னமோ நான் என்ன சொல்ல வந்தேன். ஒரு பெட்ஷீட், 2 பெட்ஷீட்டு, ஒரு தட்டம் சாப்பிட, 2 டம்ளரு. 2 டம்ளர்னால் 100 200 ml பிடிக்கிற அளவுக்கு பெரிய பெரிய டம்ளர், 2 டம்ளரு. அதை தாண்டி ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு அல்லது பல்படி அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. 30 நாள் தங்குற அளவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆண்கள் சாக்ஸ் அணியக்கூடாதுங்க. ஏன்னா அது வந்து முஸ்லீம் டியூட்டி பார்க்கக்கூடிய இது. பெண்கள் எவ்வளோ பேர் முஸ்லீமுங்கும்போது ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அது முஸ்லீம் மருத்துவம் தான் யுனானி. அதனால் நம்ம வந்து ஆண்கள் வந்து சாக்ஸ் போடக்கூடாது. ஒன்று லுங்கி அணிஞ்சிக்குங்க. லுங்கியும் ஏற்றி கட்டக்கூடாது, இறக்கி விட்ட மாரி தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த லோயர், ஃபுல் லோயர், ஓகேங்களா? அப்படி நீங்கள் போட்டுக்குங்க. பெண்களும் சேம் தான். பெண்கள் பர்தா இதுமாரியும் கூட யூஸ் பண்ணலாம். அதிகப்படியாக கேரளா பீப்புள்ஸ் அங்கே இருப்பாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் இருந்தாலும் நைட்டி யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ஆஃப் டாயர்ஸ் இதுமாரி எப்படி சொல்கிறேன் எனக்கு தெரியல. பெண்களுக்கான உடைகள் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஒரு சில இளம் பெண்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா அதுமாரி நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். பெண்களுக்கும் கட்டுப்பாடு, ஆண்களுக்கும் கட்டுப்பாடு தான் அங்கே பொறுத்த வரைக்கும். அடுத்தா காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது 3500 தான் எனக்கு ஆச்சு. ஓகேங்களா? அதாவது போக்குவரத்து எல்லாம் சேர்த்தி உட்பட. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து வெளியே எங்கேயுமே போகலை. போய் ஹாஸ்பிட்டலாக போனேன், மறுபடியும் டிஸ்சார்ஜ் ஆகும்போது தான் வெளியே வந்தேன். மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் போனாங்க வந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து எனக்கான சப்போர்ட் வந்து ஃபுட்டாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், நட்ஸ் இதுமாரி எவ்வளோ சப்போர்ட் நமக்கு பண்ணிட்டாங்க. அதனால் எனக்கு காசு அந்த டைமில் ஆகலை. மினிமம், அதாவது மினிமம் நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய் இருந்தாவே போதுமானது. இதில் அந்த 5000 ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நட்ஸு ஒரு 1/4 கிலோ பாதாம், 1/4 கிலோ கருப்பு பேரிச்சம்பழம், 1/4 கிலோ உலர்ந்த அத்திப்பழம், இதுமாரி கூட வாங்கிக்கலாம். ஒரு மினிமம் அதிகபட்சமாக தான் ஒரு ஆஃப் கேஜி அப்படி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அங்கே போய் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு அப்படி கூட நீங்கள் அங்கே வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு அங்கே வந்து மெடிக்கல் ஃபீஸ் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். மெயின் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுறது எல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் ஒரு 20 ருபீஸ் வந்து போட்டு ஃபஸ்ட்டு ஒரு அட்டை, ஒரு சீட்டு வந்து நம்ம அந்த பதிவு சீட்டு வாங்கிக்கணும். அது ஒரு 20 ருபீஸ் ஆகும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் ஃபஸ்ட்டு அப்போ போனதுங்க. இப்போ கொஞ்சம் என்ன சேஞ்ச் ஆகிருக்கலாம், நான் என்னன்னு தெரியல. நான் வேணுமா செக் பண்ணுறாங்க உள்ள சிஸ்டர்கிட்ட கேட்டுட்டு. ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா பெட் சார்ஜ் வந்து ஒரு நாளைக்கு 20 ருபீஸ். ஓகேங்களா? ஃபுட்டு, பெட்டு எல்லாமே அதுக்குள்ளாரே வந்துடும். அதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கவர்மெண்ட் ஃபண்டு வந்து அங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இல்லைனால பப்ளிக்கிட்ட வந்து ஒரு 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டுன்னு எடுக்கும்போது ஒரு அங்கே வந்து 3500 அல்லது 4500 ஒரு சிலருடைய உடல்நிலையை பொறுத்து பிளட் செக்கப், யூரின் செக்கப் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். ஏதோ ஒரு டெஸ்ட் அங்கே இல்லாமல் போயிடுச்சுன்னா மட்டும் வெளியே எடுக்கிற மாதிரி வரும். ஏன்னா மிஷினரி ரிப்பேர் அதுமாரி வந்துடும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது எதுவுமே நான் வெளியே போய் எடுக்கல.
ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு சிலர் போனவங்களுக்கு மிஸ்ஸில் இருப்பேன்னு சொல்லி வெளியே எடுக்க வச்சிட்டாங்க. வெளியே எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு ரூ. 500, ரூ. 250 இப்படி வந்து ஒரு டெஸ்ட் ஆகும். அதில் என்னாச்சும் நமக்கு பிளட்டில் என்னாச்சும் ஒரு ஒரு டிஸார்டரை கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த வியாதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரைவேட்டில் ஒரு டைம் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து ஒரு நமக்கு ஒரு ரூ. 1000 ரூ. 2000 ஆயிரும். அது நம்ம அதை பார்த்து தான் கொஞ்சம் அதுக்கு தான் சேஃப்டிக்கு ஒரு ரூ. 10,000 எடுத்துகிட்டு போகலாம், தப்பு இல்லை. 1000 செலவாகிறது ஒரு ரூ. 5000 ப்ளஸ் ஒரு ரூ. 3500 ரூ. 4000 இதுக்குள்ளே தான் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதான் இந்த டெஸ்ட் முடிச்சுட்டு நம்ம அட்மிஷன்ஸ் ஆயிடுவோங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆகும்போது சேம் ப்ராசஸ் இதேமாரி தான். அதேமாரி உங்களுக்கு வந்து 450 500 இதுக்குள்ளார வந்து மறுபடியும் அதேமாரி டெஸ்ட் வந்து எடுக்க சொல்லுவாங்க. அல்லது நமக்கு ஆல்ரெடி என்னாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்து அதுக்கு டெஸ்ட் எடுத்து அதுக்கான மெடிசன்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அது மறுபடியும் ஓரளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்துருச்சா, ரெக்கவர் ஆயிடுச்சா அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா இடையில அப்பப்போ ஒரு 10 டேஸ் கழித்து ஒரு செக்கப் பண்ணி அதை வந்து காமிக்கணும். இப்போ மஞ்சக்காமலை உதாரணத்துக்கு நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு போகும்போது மஞ்சக்காமலை இருந்துச்சு. அப்படி மஞ்சக்காமலை இருக்கும்போது நமக்கு என்னென்னா அந்த காமலுடைய தன்மை குறைஞ்சாதான் வந்து நம்ம ஒயிட் பேச்சஸ்க்கான அந்த கஷாயம் கொடுக்குறாங்க. மெயின் ப்ராசஸ் கஷாயம் தான். அதனால் வந்து நமக்கு மஞ்சக்காமலை இருந்தால் மட்டும் ஒரு 10 டேஸ்க்கு டைம் இன்னொரு டைம் செக்கப் பண்ணணும், பிளட் செக்கப் பண்ணணும். அப்போ வந்து காஸ்ட் ஆகும் ஒரு ரூ. 500 அப்படி வந்து நமக்கு ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி எதுவும் லஞ்சம் அப்படி அப்படி எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நார்மலாக இதுதான். இன்னும் எப்படி நம்ம இன்னும் சொன்னால் போக்குவரத்து சார்ஜ். போக்குவரத்து சார்ஜ் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரெயின் ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து. இப்போ எனக்கு வந்து போக்குவரத்து சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 7 27 2750, சாரி ரூ. 270 அந்த அளவு தான் ஆச்சு நமக்கு ட்ரெயின் டிக்கெட்டு போக வர. அதுதான். அதே சென்னை போயிட்டு அப்படி மாறணும் அப்படின்னா இங்கேருந்து சென்னை போகிறதுக்கு 150, 135, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சென்னையிலேருந்து 170 அப்படி வரும். ஸ்ட்ரெயிட்டாக சேலத்தில் போனீங்கன்னா 170 தான், சாரி 270 தான். போட்டு குளறுது இல்லைங்க, அதுதான். அதுமாரி ஒவ்வொருத்தர் பஸ்ஸுக்கு வர மாதிரி இருந்தாலும் வந்துக்கலாம். இன்னொன்று ப்ரிப்பேராக போய்க்குங்க. ஃபேமிலியில் எந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு அப்புறமே தான் அங்கே போகணும். இல்லைன்னா அங்கே போயிட்டு நமக்கு ஃபேமிலி விட்டுட்டு இருக்க முடியாது இதுன்னு சொல்லி பாதியில் வந்தாங்க வர மாரி வச்சுக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா மன அழுத்தத்துலேயே இருக்கிற மாரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் எல்லாமே கிளியராக வந்து சேஃப்டி பண்ணிவிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. அதேமாரி அங்கே வந்து என்ன மாரி ப்ராசஸ் காலையில் போகும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. முதல்ல நமக்கு வந்து ஒரு 4:45க்கு எழுப்பிடுவாங்க. 5 மணிக்கு கம்பல்சரி கஷாயம் பல் துவக்கிட்டு குடிச்சிடணும். குடிச்சிட்டு 5:30 ஆட்டம் வாக்கிங் கீழே போயிடணும். நல்லா இயற்கையான பிளேஸு.
அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மறுபடியும் போயிட்டு வந்துட்டு வெயிலில் ரெட் பவுடர் போட்டு நிற்கணும். அந்த ஒயிட் பேச்சஸ் மேலே சொரியாசிஸ் பாதிப்பாளர்களுக்கு அந்த ஆயில்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க, அது எண்ணெய் இதெல்லாம் நம்ம அங்கே போட்டு வெயிலில் நின்றுட்டு அங்கேருந்து மறுபடியும் வந்து குளிச்சு முடிச்சுட்டு சாப்பாடு வரும். சாப்பிட்டு முடிச்சுட்டு டாக்டர்ஸ் விசிட் வருவாங்க. டாக்டர் பார்த்துட்டு போன பின்னாடி தூங்குறது தான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை. மறுபடியும் மதியம் எப்படா சாப்பாடு வரும் அப்படின்னு காத்திருப்பாங்க. ஏன்னா காரணம் சாப்பாடு காலையில் நேரத்தில் வந்துடும், அதேமாதிரி மதியம் 12 மணிக்கு வந்துடும், இரவு அதே போல் 6:45க்கு வந்துடும். அப்போ வந்து நமக்கு என்னென்னா கம்பல்சரி சாப்பாடுங்கிறது வந்து நேரத்தில் வந்ததுனா நமக்கு பசிக்கிறதுங்கிறது அதிகப்படியாக இருக்கும். அதனால் அது ஒரு எதிர்பார்ப்பு எப்பயுமே இருக்கும். எனக்கு இருந்துச்சு, நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கும் இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பத்திய உணவு கொடுப்பாங்க காலையில் கொஞ்சமாக. மற்றபடி மதியம் மாலையெல்லாம் வெளுத்து வாங்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ் வந்து சிஸ்டர்ஸ் என்னாச்சும் மகளிர் வார்டில் இருந்தாங்கன்னா அவங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவோங்க, அவங்க கேதர் பண்ணி கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. மென் வார்டு தனியாக இருக்கும், லேடிஸ் வார்டு தனியாக இருக்கும். மீட் பண்ண முடியாது. மற்றபடி கீழே ஈவினிங் வந்து மார்னிங் ஈவினிங் வாக்கிங் போகும்போது மீட் பண்ணிக்கிட்டா தான் கம்பல்சரி. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா மறுபடி இரவு உணவு முடிச்சுட்டு ஒரு 8 மணி வாக்கில் கம்பல்சரி போய் 7 மணிக்கு ஆரம்பிச்சுக்கும். ப்ரெஷர் செக் பண்ணும், டெய்லியும் ப்ரெஷர் செக் பண்ணும். அதேமாரி டெய்லியும் முதல் யூரின் விடும்போது நம்ம சாம்பிள் எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுமாரி ப்ராசஸ்லாம் இருக்கும். ஏன்னா ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா மறுபடியும் டாக்டர் வந்து நமக்கு வந்து கைட் பண்ணி அதுக்கான ப்ராப்ளத்தை என்ன பிரச்சனையோ அதுக்கான மெடிசன்ஸ் கொடுத்து அதன் பிறகு தான் நமக்கு ஒயிட் பேச்சஸ்க்கான அந்த கஷாயம்னா அந்த கஷாயங்கிறது வந்து ஒயிட் பேச்சஸை குறிக்காது, பிளட்டை சுத்தம் பண்ணும், வயிற்றை சுத்தம் பண்ணும். இதுதான் அதோடைய ப்ராசஸ். மற்றபடி ஃபுட்டு தான் மெயின். அங்கே வந்து நமக்கான ஃபுட்டுனா உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது அங்கே. ஓகேங்களா? ஆனால் மற்றபடி சூடாக சாதம், விதவிதமாக சாப்பாடு, கிச்சடி, சப்பாத்தி, இட்லி, ரைஸு, சாம்பார், பொரியல், அது மாதிரி மாற்றி மாற்றி ஒன் பை ஒன்னாக வந்து நமக்கு வந்து நியூவாக இருக்கும். என்ன என்ன மிஸ் பண்ணுறேன்னு என்னன்னு தெரியல. எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் போய் அங்கே இப்போ 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுதான். ஓகே, 5000 ரூபாய் மினிமம், அதிகபட்சமாக இருந்தால் ஒரு 10,000 ரூபாய் எடுத்துகிட்டு போங்க சேஃப்டிக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி நம்ம டீம் மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் வந்து ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் யாருனாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிகிட்ட வாங்கி கூகுள் பேக்கு நீங்கள் மறுபடியும் அனுப்பிக்கலாம். அதனால் பணம் மேட்ரு கிடையாது. அதேமாதிரி டாக்டர்ஸ் வந்து நீங்கள் மீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்கு தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது அப்படின்னா கோமலவள்ளி டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் இருப்பாங்க. கேபன் 8 என்னமோ, ஓகேங்களா? அவங்கள மீட் பண்ணுற மாரி வரும். தமிழ் தெரியுது அப்படின்னா அஸ்லாம் டாக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர்ஸ், அது கேபன் 3 ஐயா வந்து அவர் தமிழ். ஏண்டாம்மா ஊசி போட்டியா? போலாமா? ஊசியா போட்டாங்க? கத்துனானா?
தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டே சிரிக்கிறாரு நல்லா. தோள் மேல போட்டு ஊசிய போட்டு தேய்ச்சி விட்டு போனோம்.
சரி சரி.
சரி விடு விடு. மூஞ்செல்லாம் கொப்பளம் வந்துச்சு. இது என்ன அம்மா அதானா?
நிறைய வந்துருச்சு. அம்மா தானா கோசா பழம் ஜூஸு,
ஆ
தண்ணி ஐட்டம், மொந்த வாழைப்பழம் எல்லாமே கொடுக்கலாமா? நான் தம்பி நான் கேட்டேனா இல்லையாடா?
சரி சரி, அப்போ போகும்போது வாங்கிட்டு போயிடலாம்.
எல்லாமே கொடுக்கலாமா? இது அம்மா தானா? ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு நான் கவர் பண்ணுற வீடியோவை.
சரி, நான் டேப்லெட் வாங்கிட்டு வரல.
சரி போய் வாங்கிட்டு வரேன்.
அவனை வந்துட்டு விட்டுட்டு போலான்னு தான்.
ஆ
நிறைய இருக்கு.
நீ பார்க்குறியா?
பாதாம் மரம்.
ம்.